ஜீ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா கௌதமி வந்து ஒரு சீரியலில் வந்து என்ட்ரி ஆக போகிறாங்க. எந்த serial அப்படி பார்க்கலாம், நெஞ்சத்தை கிள்ளாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு serial வந்து ரொம்ப பிரபலமான ஒரு serial வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த serial நடித்த ஹீரோயின் மதுமிதாவோட அம்மாவாக வந்து பார்த்திங்கன்னா கௌதமி வந்து நடிக்க போகிறாங்க. இந்த serial வந்து பார்த்திங்கன்னா இவர் டிஆர்பி ரேட்லேயே நல்ல ஒரு ரேட்டிங் இருக்குதுன்னு சொல்லலாம். கௌதமி ஏற்கனவே சினிமாவில் ரொம்ப பிரபலமாக இருக்காங்க. சினிமாவில் மட்டும் இல்லாமல் அரசியலும் பிரபலமாக இருக்காங்க. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சீரியலை வந்து நடிக்க போகிறாங்க. இதன் மூலமாக வந்து இவங்களுக்கு ஏராளமான ரசிகர்கள் வந்து வரலாம். எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த serial வந்து டிஆர்பி ரேட்டில் இப்போ ஜீ தமிழ் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி ரேட்டில் வந்து இப்போ வந்து சன் டிவிக்கு அடுத்தபடி இருக்குது. எப்போவுமே மூணாவது இடத்துல தான் இருக்கும். இப்போ சன் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. டிஆர்பி 10 ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவும் ஒரே ஒரு serial மட்டும்தான் இடம் பெறும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 serial இடம் பெற்றிருக்கு. அதாவது 9வது இடத்துல கார்த்திகை தீபம், 10வது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு serial, 2 serial வந்து இடம் பெற்றிருக்கு. சந்தியா ராகம் அப்படிங்கிற serial, அது மட்டும் இல்லாமல் அண்ணா, இப்படி நெஞ்சத்துக்குள்ள நிறைய serial வந்து, அப்புறம் இதயம், அப்புறம் புதுசாக வந்திருக்க புது புது சீரியல்கள் இப்படின்னு சொல்லி நிறைய serial வந்து மக்கள் மனசில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியை வந்து வேகமாக வந்து வந்துகிட்ருக்கு. இந்த ஸ்பீடில் வந்துச்சுன்னா வந்து ஜீ தமிழ் வந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த serial கௌதமி நடிக்கிறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த serial வந்து டிஆர்பி ரேட்டு இன்னும் வேகமாக ஏறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்கள் எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Thank you. Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லி ஒரு serial வந்து வந்தது. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஹீரோயின் இறந்து போகிற மாதிரி காட்டி முடிச்சு அதில் ரெண்டாம் பாகம் மாதிரி காட்டுறாங்க. அதில் ஹீரோயினை வந்து மாற்றிருக்காங்க. இப்போ அர்த்திகா வந்து நடிக்கலை. இப்போ இந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியலட்சுமியில் serial நடித்த புகழ் ராதிகா வந்து இப்போ இதில் நடிக்கிறாங்க. அதனால் பாக்கியலட்சுமி சீரியலில் விலகுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் பரவுது. ஆனால் அது உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கார்த்திகை தீபம் அப்படிங்கிற serial ஏற்கனவே வந்து பார்த்தா ஜீ தமிழில் ஒரு சீரியலில் வந்து அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ்மா வந்து பார்த்திங்கன்னா ரேஸ்மா பசுவலட்டி பாக்கியலட்சுமி சீரியலில் வில்லியாக வந்து நடித்து கலக்கி ஃபேமஸாக எல்லா இடமும் வந்து ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து இப்போ கார்த்திகை தீபம் அப்படிங்கிற சில ஹீரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்லியாக வந்து நடிக்க போகிறாங்க. இப்போ வில்லியாக நடிக்க போகிறதுனால இப்போ பாக்கியலட்சுமி serial டிஆர்பி ரேட்டில் 5-6 வாரமே இல்லை, அதுலேருந்து விலக போகிறாங்கன்னு செய்தி வருது. அது வந்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் வரல.
இந்த இப்போ கார்த்திகை தீபம் அப்படிங்கிற serial இல் வந்து பார்த்திங்கன்னா வில்லியாக அவங்க வந்து நடிக்க போகிறாங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே ஜீ தமிழில் வந்து ஒரு நாடகம் வந்தது. அதில் வந்து அவங்க வந்து வில்லியாக வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் இதுலேயும் வந்து வில்லியாக நடிக்க போகிறாங்க. இதுக்காக விலக போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரபலமாக வந்து போய்கிட்டு இருக்கு. 9வது இடத்துல வந்து தொடர்ந்து வந்து இருக்குது. இப்போ இவங்க வந்து வில்லியாக நடிக்கிறாங்க. இப்போ ரெண்டாவது பாகம் அப்படிங்கும்போது கொஞ்சம் முன்னேறி கூட டிஆர்பி முன்னேறி கூட வர வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ விஜய் டிவியை காட்டிலும் ஜீ தமிழில் தான் வந்து நல்ல நல்ல serial போடுறதுனால மக்கள் விரும்பி வந்து பார்க்க ரெண்டாவது டிவி வந்து இப்போ ஜீ தமிழாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.